அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவு ஆசிரியர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த வீடியோ பதிவை நம்ம வந்து பதிவேற்றோம், சரிங்களா? ஏன்னா அவர்களுடைய கோரிக்கை நமக்கு வந்து முக்கியம். அவர்கள் செய்கின்ற ஆர்ப்பாட்டங்கள், கோரிக்கைகள் எல்லாம் ஆசிரியர்களுக்கானது, ஆசிரியர் நியமனத்திற்கானது, ஆசிரியர் நலன் சார்ந்த செய்தி. இந்த வீடியோ பதிவு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களுக்கு ஊக்கப்படுத்தும் விதமாகவும், கோரிக்கையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கும் ஊக்கமளிக்கும் விதமாகவும் இந்த வீடியோ பதிவு இருக்கும். சரி நண்பர்களே, தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க திருத்தணி, சரிங்களா? 30 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் திருத்தணி மற்றும் திருவாலங்காட்டில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வட்டார கல்வி அலுவலகம் முன் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வட்டார தலைவர் கோதாண்டன் தலைமை வகித்திருக்கிறார், சரிங்களா? வட்டார செயலாளர் குமரவேல் வரவேற்றார். இதில் மாநில செயலாளர் ஞானப்பிரசன்னா மற்றும் மாவட்ட பொருளாளர் பாலசுந்தரம் பங்கேற்று மத்திய அரசு ஊழியர்களுக்கு 3% அகவிலைப்படி உயர்வை தமிழக அரசு ஊழியருக்கும் உடனடியாக வழங்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லை, சரிங்களா? பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேணும், காலியாக உள்ள ஆசிரியர் பணிகளை காலமுறை ஊதியத்தில் நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக மிக முக்கியமானது நமக்கானது பாருங்கள், ஆசிரியர் பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் நியமிக்க வேணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது சரிங்களா முக்கியமானது. தற்காலிக ஆசிரியர் நியமிக்கிறாங்க, சரிங்களா? அரசு நியமிக்க முயற்சி மேற்கொள்ளுது. அதை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு காலமுறை ஊதியத்தில் நியமிக்க வேண்டும்னு சொல்லி உட்பட 30 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினார், சரிங்களா? இதுதான் முக்கியமானது. அதே போல் திருவாலங்காடு வட்டார கல்வி அலுவலர் வளாகம் முன்பு நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வட்டார தலைவர் பரந்தாமன் தலைமை வகிச்சிருக்கிறாரு. இதில் 30க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வராங்க, சரிங்களா? இந்த வீடியோ பதிவு அவர்களுக்கு ஆதரவாகவும் இருக்கும், சரிங்களா? ஊக்கப்படுத்தும் விதமாகவும் இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த வீடியோ பதிவு பதிவிட்டோம். நன்றி நண்பர்களே.